அரசு உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய பயனாளர் பேரவை தமிழ்நாடின் மாநில செயற்குழு கூட்டம் மற்றும் மாநில ஆலோசனை கூட்டம் இன்று காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முக்கிய பல தீர்மானங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமான தீர்மானங்கள் என்பது, தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற மாண்புயர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக வக்ஃபு வாரியத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நவாஸ் கனி அவர்களும் வக்ஃபு வாரியத்தில் பல நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று முனைப்புடன் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உலமா நலவாரிய பொறுப்பை வைத்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என்கிற முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வருத்தத்திற்குரிய விஷயம் என்னவென்றால், இவர்களுக்கு கீழே பணி செய்யக்கூடிய பணியாளர்கள், அரசு அதிகாரிகள், மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு உலமா நலவாரியம் சம்பந்தமாக எதுவும் தெரிவதில்லை. மாறாக அங்கே வரக்கூடிய விண்ணப்பங்களை புறந்தள்ளக்கூடிய நிலைதான் இருக்கிறது என்பதை வந்திருந்த உலமாக்கள் எல்லோருமே இங்கு எடுத்து சொன்னார்கள். அதை அரசு கவனத்தில் எடுத்து உலமா பெருமக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்களை மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உலமா நலவாரியத்தில் பயன்பெறக்கூடிய உலமாக்கள் பெண் ஆலிமாக்களுக்கு பிரசவ உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அது ஆரம்பத்தில் எல்லா உறுப்பினர்களுடைய மனைவிமார்களுக்கும் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. இடையிலே அது நிறுத்தப்பட்டு விட்டதாக நமக்கு இங்கு தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பெண் ஆலிமாக்களுக்கு மட்டும், பெண் உறுப்பினர்களுக்கு மட்டும் வழங்கி வரக்கூடிய அந்த மகப்பேறு உதவித்தொகையினை ஆண்
பெண் அந்த ஓட்டை ஓட்டுனவங்களுக்கு மட்டும்.
ஆண் உறுப்பினருக்கும் அவருடைய குடும்பத்தில் உள்ள மனைவிமார்கள் பிரசவிக்கும் பொழுது அந்த மகப்பேறு உதவித்தொகையை வழங்க வேண்டும் என்று பேரவை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. வக்ஃபு வாரியத்தின் மூலமாக வழங்கப்படக்கூடிய இருசக்கர வாகனங்கள் உலமா பெருமக்களுக்கு பயனற்றதாகவே இருக்கிறது. காரணம், அதில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளும் அதில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற நிபந்தனைகளும் வண்டி வாங்க முடியாத அளவிற்கு இருக்கிறது என்பதாக எல்லோருமே இங்கே குறைப்பட்டுக் கொண்டார்கள். எனவே அந்த விதிமுறைகளையும் தளர்த்தி நலவாரியத்தில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அனைத்து உலமாக்களுக்கும் தகுதி வாய்ந்தவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களை இப்பேரவை கேட்டுக்கொள்கிறது.